இங்கு வருகை தந்திருக்கும் எமது மதகுருமார்களே, அது போன்று தேசிய மக்கள் சக்தியின் தேசிய நிறைவேற்ற குழு, அது போன்று ஏனைய மாவட்டங்களில் நிறைவேற்ற குழுக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி இங்கு வருகை தந்திருக்கும் எமது நிறைவேற்ற குழு உறுப்பினர்களே, அது போன்று எமது அழைப்பினை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கும் விருந்தினர்களே, அது போன்று இன்று எந்த விதமான நிபந்தனைகளும் இல்லாமல் இந்த நாட்டை முன்னோக்கி செலுத்த வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக இங்கு வருகை தந்திருக்கும் தாய் தந்தையரே, சகோதர சகோதரியர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று இந்த நாடு மிகவும் ஒரு மோசமான ஒரு பாதையினை இட்டு சென்றிருக்கின்றது. அது பொருளாதார ரீதியாகவும் இருக்கலாம், சமூக ரீதியாகவும் இருக்கலாம், அது போன்று அரசியல் ரீதியாகவும் இருக்கலாம். இன்று இந்த நாடு மிகவும் ஒரு துன்பகரமான ஒரு நிலைமைக்கு முகம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றது. இந்த வேளையிலே இலங்கை மக்களாகிய நாம் ஒரு பாரிய ஒரு கடமைக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த மக்களை சரியான வகையில் நாங்கள் இந்த மக்களுக்கான தலைமையினை வழங்கி இந்த நாட்டினை சரியான திசைக்கு திருப்ப வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். 1886ஆம் ஆண்டு ஹேமாக்கட் சதுக்கத்தில் இடம்பெற்ற அந்த போராட்டம், அதாவது 8 மணி நேர வேலையினை கேட்டு அந்த மக்கள் கேட்ட போராட்டம் ஒரு புறம் இருக்க, அந்த போராட்டம் பாரிய வெற்றியினை எட்டியது ஒரு புறம் இருக்க, இன்றைய காலத்தில் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அந்த போராட்டமானது இன்று இந்த ஆட்சியாளர்களினால் எட்டி உதைக்கப்பட்டிருக்கின்றது. இன்று 8 மணி நேரம் வேலை செய்வது நமக்கு போதாது. இன்றைய வேளையிலே நாங்கள் அனைவரும் ஒரு தொழில் மாத்திரமல்ல, 2-3 தொழில்களை நாங்கள் செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்று நமது குடும்பத்தாருடன் நாங்கள் எமது விவேகமான நேரத்தை நாங்கள் செலவழிக்க முடியாத நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். அனைவரும் பாரிய அழுத்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இங்குள்ள தொழிலாளர்களாக இருக்கலாம், விவசாயிகளாக இருக்கலாம், மீனவர்களாக இருக்கலாம், அதுபோன்று இந்த நாட்டில் தனியார் துறையில் தொழில் புரிபவர்களாக இருக்கலாம். அது மாத்திரமல்ல, இந்த வெளிநாடுகளில் இருந்து நமக்கு அந்நிய செலாவணியை பெற்றுக் கொடுக்கின்ற அந்த மக்களாக இருக்கலாம். இந்த அனைவரையும் இந்த நேரத்தில் நாங்கள் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த நாட்டில் வாழ முடியாமல் இந்த பெருந்தொகையிலானோர் என்று வெளிநாட்டுக்கு சென்று அவர்கள் மிகவும் துன்பங்கள் துயரத்தின் மத்தியில் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எமக்கான இலங்கைக்கான அந்நிய செலவணியினை அவர்கள் பெற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எமது நாட்டில் உள்ள வளங்களை சரியான வகையில் நாங்கள் பாவித்தோம் என்று சொன்னால், இந்த நாட்டில் இருக்கின்ற ஊழல், மோசடி, வீண் விரயம் போன்றவற்றினை நாங்கள் முற்றுமுழுதாக ஒழித்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக ஒரு நாடு என்ற ரீதியில் நாங்கள் முன்னோக்கி செல்ல முடியும். ஆகவே ஒன்றை நாங்கள் புரிந்து வைத்துக் கொள்வோம். இந்த நாட்டில் இதுவரை காலமும் இந்த ஆட்சியாளர்கள் இன மத பேதத்துடன் இந்த மக்களை கூறு போட்டு பிரித்த உடைத்த அந்த யுகத்திற்கு முடிவு கட்டுவோம். தேசிய மக்கள் சக்தியின் திசை காட்டியுடன் நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நாங்கள் ஒரு புதிய பயணத்தினை ஆரம்பிப்போம். அதன் அடிக்கல்லினை இன்று நாங்கள் அனுராதபுரத்தில் நாங்கள் இட்டு வைத்திருக்கின்றோம்.